Hi friends, welcome. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அம்பேத்கரை பற்றி சில வரிகள்.
ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் மாணவி நான் நாடு காக்கும் தலைவியாய் நாளை விளங்கப் போகிறாள். தித்திக்கும் தேன்மழை திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்க்குளத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமையை புரிந்திட நடுவர் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை கூறிக்கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. அண்ணல் பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர். இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்தவர் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் ஆவார். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் நாள் மத்திய பிரதேசத்தில் உள்ள அம்பாவாதே என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவரது தந்தை ராம்ஜி மலோஜி சக்பால், தாயார் பீமாபாய் ஆவார். இவரது இயற்பெயர் பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர். அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம், சமூகவியல், அரசியல் தத்துவம் ஆகிய பாடங்களை கற்றார். பிறகு இங்கிலாந்தில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் பெற்று இந்தியா திரும்பினார். இந்தியாவில் அரசியல் சாசனத்தை வடிவமைத்ததால் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். 1956ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி நாக்பூரில் 5 லட்சம் மக்களோடு பௌத்த சமயத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர் என்கிற தாரக மந்திரத்தை வாழ்க்கை நெறியாக கொண்டு வாழ்ந்த அம்பேத்கர் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் உயிர் நீத்தார். இவருடைய சாதனையை பாராட்டி இவருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.
Thank you. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இனிமேட்டு போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.